அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை கனகதுர்கம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய அந்த வீணா மற்றும் அகிலா காவேரி ஜமீனாவுடைய பண்ண குடும்பத்தை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்து நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அது என்னென்னா நம்மளோட துர்காவோட அசோக்கோட கல்யாணம் தாங்க. அதை தடுக்கிறதுக்காக நம்மளோட சத்யா டாக்டர் கொல்றதுக்காக நம்மளோட வீணா மற்றும் ஜமீனாவோடைய போனால் விஷ ஊசி போட்டு கொல்றதுக்காக சத்யா டாக்டருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட துர்கா வந்து பால் கொடுக்கறதுக்காக வந்தபோது திரும்பவும் மறுபடியும் அந்த கயிறு மூலிமா வந்து சத்யா டாக்டர் உயிருக்கிற ஆபத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. பிறகு கடைசியில் அந்த ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லி நர்ஸுக்கிட்டே சொல்லி விட்டாங்க. கடைசியில் நம்மளோட அசோக்கை கூட்டிகிட்டு வந்து இதை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, எதுக்கு போடுறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் திட்டிருந்தும் ஊசி போட்ட ஊசி போடுற நர்ஸு வெளியே போயிட்டாங்க. இப்போ யார் என்னன்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் கண்டுபிடிக்க பார்த்தாங்க. நம்மளோட சத்யா டாக்டருக்கு அடிக்க அடுத்தடுத்து உயிருக்கு ஆபத்து வந்துட்டே இருக்குது. இப்போ நம்மளோட துர்காவே கண்டுபிடிச்சிட்டாங்க அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது. இப்போ நம்மளோட கௌரி வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நம்ம துர்காவை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நம்மளோட டூப்ளிகேட் அசோக்கு யார் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாமல் நம்மளோட அசோக்கும் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வந்து டிஎஸ்பி நந்தினி வழியும் கொண்டு போவாங்க, ஏன்னா அந்த டூப்ளிகேட் அசோக்கை பற்றி. அதனால் நம்மளோட வீணாவோட கூட்டு வெளியே வர போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.